இது அதிசயம் இல்ல, மக்களுக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து நிறைவேற்ற திராவிட மாடல் அரசுக்கு கிடைச்ச வெற்றி மகுடம்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமையா சொல்லியிருக்கார். தமிழ்நாடு மோசமான நிலையில இருக்கிறதா எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanisamy விமர்சனம் பண்ணிட்டு வர நிலையில அப்படி என்ன பண்ணி சாதிச்சிட்டாங்க தமிழ்நாடு அரசு? என்னதான் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட முதன்மையா இருக்குன்னு சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டா அரசியல் சார்ந்த பலரும் பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. சமீபத்துல கூட தெரிவிக்கப்பட்ட புள்ளி விவரம்படி கல்வியில முதன்மையா தமிழ்நாடு இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற மாநிலங்களை விட கல்வி இடைநிற்றல் தமிழ்நாட்டுல மிக குறைவா இருக்கிறதாவும் மத்திய அரசே அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தொழில்துறையை எடுத்துக்கிட்டோம்னா எலக்ட்ரானிக் அண்ட் ஆட்டோமொபைல் நிறுவனங்களோட சொர்க்க பூமியா தமிழகம் தான் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதுக்கு ஏத்த மாதிரி பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல உற்பத்தியை பண்ணிட்டு இருக்காங்க. உற்பத்தி மட்டும் இல்லாம ஏற்றுமதியிலையும் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முதலிடத்துல இருக்குன்னு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம உயர்கல்வியில அதிகம் படிக்கிறவங்களும் ஆராய்ச்சி படிப்புல அதிக அளவு பெண்கள் இருக்கிற மாநிலமும் தமிழ்நாடு தான்னு இன்னைக்கு வெளிப்படையாவே எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட இந்த ஆண்டு அகில இந்திய அளவுல நடந்த எழுத்தறிவு திட்ட தேர்வுல தமிழ்நாட்டில இருந்து தேர்வு எழுதின அஞ்சு லட்சம் பேர் பாஸ் பண்ணி நூறு சதவீத தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்படி எல்லாத்துலயுமே முதன்மையா இருக்கிற தமிழ்நாடு மற்ற இந்திய மாநிலங்களை விட்டுட்டு உலக நாடுகள் கூட போட்டி போட்டுட்டு இருக்கிறதா பொருளாதார நிபுணர்கள் தங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இது சம்பந்தமா நிதி ஆயோக் மற்றும் உலக வங்கி குழுமம் இணைஞ்சு வெளியிட்டிருக்கிற பல்வேறு வகையிலான வறுமை குறியீடு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றின் படி வறுமை ஒழிப்புல பல்வேறு வளர்ந்த நாடுகளுக்கு இணையா தமிழ்நாடுன்ற ஒரு மாநிலம் சிறப்பா செயல்பட்டு வரதா தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா உலக அளவுல வறுமை குறைப்புல பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகள் தான் ரொம்ப சிறப்பா செயலாற்றிட்டு வராங்க. இத்தாலியோட வறுமை குறைப்பு விகிதம் இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம்னு, ஸ்வீடன் இரண்டு புள்ளி நான்கு இரண்டு சதவீதம்னு, ஸ்பெயின் மூன்று புள்ளி நான்கு ஆறு சதவீதமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லக்சம்பர்க் நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காட்டோடவும் அயர்லாந்து பதினைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு விழுக்காட்டோட வறுமை குறைப்புல செயலாற்றிட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இதுல இந்தியாவோட வறுமை ஒழிப்பு சதவீதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா முப்பத்து மூன்று புள்ளி மூணு விழுக்காட்டோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட மற்ற ஏழ்மை நாடுகளுக்கு இணையா பார்க்கப்படுது. ஆனா அதுல தமிழ்நாட்டோட செயல்பாடுன்னு பாத்தீங்கன்னா வெறும் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் விழுக்காடு மட்டும்தான் இருக்குது. இப்படி வளர்ந்த பல சர்வதேச நாடுகளுக்கு இணையா இந்தியாவில் ஒரு மாநிலமா இருக்கக்கூடிய தமிழ்நாடு இவ்வளவு சிறப்பா செயலாற்றிட்டு வரத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமையோட சொல்லியிருக்கார். இதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கிறதும், பெண்களுக்கு அனைத்து துறைகள்லையும் முன்னுரிமை கொடுக்கிறதும், கல்வியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதும் தான் இப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு முக்கிய காரணமா இருக்கிறதா பொருளாதார அறிஞர்கள் பல பேரும் இதை பத்தி கருத்து தெரிவிச்சிருக்காங்க.